Good morning, praise the Lord. நான் ரெவரண்ட் சாரா. இந்த காலை ஜெபத்துக்குள்ளாக ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்பத்துக்குள்ளாக உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுடைய வாக்குத்தத்த வசனம் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். தமக்கு தம்மை அஹ், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். சோ தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த புதிய நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். தம்மை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவரே, அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த காலையில உம்மை தேடுறாங்களோ, இயேசுவே என்று நோக்கி உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் நல்லவராய் இருப்பீர் ஆண்டவரே. இயேசப்பா, எல்லார் வாயிலும் இன்னைக்கு காலையில இந்த ஜெபத்தை கேட்கிற ஒரு ஒருத்தருடைய வாயில இயேசுவே என்று வரட்டும் ஆண்டவரே. அந்த ஜெபத்தை அவங்க ஆண்டவரே செய்யட்டும் ஆண்டவரே. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவர். உமக்கு காத்திருக்க உதவி செய்யுங்க. ஒருவேளை அவங்களுடைய ஆபீஸ்க்கு போகும்போது, அவருடைய வேலை ஸ்தலங்களுக்கு போகும்போது, அவங்களுடைய பிசினஸ்க்கு போகும்போது கர்த்தர் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அப்பா, உம்மை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணிட்டு அவங்க போகட்டும். அதை நீர் அவங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. எல்லா சூழ்நிலைகளையும் ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை ஸ்தலங்களில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக கரத்தை நீர் அவங்க மேல வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே ஏசப்பா, இந்த காரியத்தை நான் எப்படி சந்திப்பேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு உங்க பாதப்படியில காத்திருக்கட்டும் ஆண்டவரே. அவங்க எப்படி நான் பார்ப்பேன், இந்த ச-, இந்த சங்கதியை நான் எப்படி கேட்பேன், என்னால முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஆண்டவர் ஆண்டவரே கிருபை உள்ளவரா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, முக்கியமாக இயேசு சுவாமி இந்த காலை நேரத்துல ஆண்டவரே மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறதுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நல்ல ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு சுகத்தை கொடுத்து ஆண்டவரே ஏசப்பா எல்லா ஆண்டவரே ந-, ஆண்டவரே எல்லாத்தையும் நீர் மாற்றி போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. டாக்டர்ஸ் கூப்பிட்டு உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபம் அவங்களுக்கு கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. கேட்கிற ஒரு ஒருத்தருக்கும் இந்த ஜெபம் அற்புதத்தை கொண்டு வரட்டும் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவர் ஆண்டவரே. ஆண்டவர் உமக்கு காத்திருக்கிற ஆத்துமாவுக்கு நீர் நல்லவர் ஆண்டவரே. இந்த நாளில எல்லா பிள்ளைகளுக்கும், வாலிப பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒரு ஒரு ஆண்டவரே பாரத்தோடு கஷ்டத்தோடு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மா உம்முடைய பாதப்படியில காத்திருக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. தயவாய் ஆண்டவரே அவங்களோடு கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். அற்புதமான நாளை அற்புதமான தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை எதிர்பார்க்கட்டும். இந்த கரங்களிலே கொடுக்கிறோம், ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day.